ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு கொடுத்த அறிவு நாங்க படிச்சு கொள்ளணும், பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுப்போம். எங்கட குடும்பத்தை நாங்க தயாராக்கணும், பிள்ளைகளை தயாராக்கணும், கூட்டாளிமார தயாராக்கி வைக்கணும். ஒரு கூட்டாளியை பிடிக்கும் பொழுது எப்படி பிடிக்கணும் தெரியுமா? கூட்டாளி இவன் கபரடிய வருவானா, எனக்கு துவா கேட்பானா, இதைத்தான் பார்க்கணும். நான் மௌத்தான எனக்கு கையேந்துவானா, இதைத்தான் பார்க்கணும். என்ன சொர்க்கத்துக்கு கூட்டி போவானா. ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க ஒரு ஆளுக்கு, யோசிங்க, இவன் துவா கேட்பானா சாப்பிட்டுட்டு, இவன் என்ன சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவானா. சகோதரர்களே, மற்ற கூட்டாளி எல்லாம் விரோதிதான். எத்தனை உங்களுக்கு கூட்டாளி பிடிக்கலாம், இப்படி கூட்டாளி மாற தேடி தேடி பழகு. மற்றவங்களோட பழகுறது அர்த்தம் இல்லை. பிள்ளைகளை மாத்துங்க, மனைவியை மாத்துங்க, சொல்லுங்க, இப்படி பேசுங்க. இதெல்லாம் உலகத்தை மட்டுமல்ல, என்ன கறியாக்குறது, என்ன சாப்பாடு, எங்க போறது, எங்கெங்க சுத்தம், இதுவும் செய்யத்தான் ஓணும். சமர் முடிய போகுது, எங்க போவோம், பேசுங்க. அதோட சேர்த்து இதையும் பேசுங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, காதுக்கு செருப்பு சத்தம் கேக்குது.